வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு ஆதி அழகு தமிழில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமொழி. பழமொழிகள்லாம் முன்னோர்கள் வந்து அவங்களோட அனுபவத்தை அதை சின்ன சொற்றொடர்களாக நமக்கு அவங்க வாழ்க்கை அனுபவத்தை சொல்லி தந்தது தான். சின்ன சின்ன வாக்கியங்களில் சொல்லி வச்சது தான் பழமொழி. அது இன்றளவும் அது நமக்கு வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றளவும் அது பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படி ஒரு பழமொழி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம என்ன பழமொழி பார்க்க போகிறோம்னா, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. இது என்னடா பழமொழி, பொம்பளையும் புகையிலையும் சேர்த்து சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப நாள் நிறைய பேர் யோசிக்கிறது உண்டு. என்னன்னா, பொம்பளை சிரிச்சா போச்சு. பொம்பளை பிள்ளைங்களையே நிறைய பேர் என்ன செய்வாங்க, சிரிக்க விட மாட்டாங்க. நிறைய பெண் குழந்தைகள் ஒரு வீட்டில் இருந்தால் கூட அவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக சேர்ந்து அரட்டை அடித்து பகல்லனாலும் சரி இரவுனாலும் சரி அவங்க வந்து சத்தமாக சிரித்து பேசினா கூட, சத்தம் போட்டு சிரித்தா கூட வீட்டில் அவங்க தாய் தந்தையர் வந்து கண்டிப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்க சிரிக்கக்கூடாது, சத்தம் வெளியே கேட்கக்கூடாது, வீட்டு சத்தம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து இந்த பழமொழி எப்படின்னா, அந்த பொம்பளை சிரிச்சா போச்சுங்கிறது வந்து பழமொழி அந்த காலத்தில், அந்த ஆணாதிக்க காலத்தில் உருவாகின ஒரு பழமொழி. எப்படின்னா, அந்த காலத்தில், இந்த காலத்தில் பெண்கள் வந்து அதாவது எல்லாருமே வந்து படித்து நல்ல பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு சொல்லி எங்களுக்கும் உரிமை வேணும்னு கேட்டு போராடுற இந்த காலம் வேற. ஆனால் மிக பழங்காலத்தில் எப்படின்னா, பெண்கள் வந்து அதாவது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி அடுப்பங்கரையிலே வேலை செய்கிறதுக்கு தான் பெண்களை போட்டாங்க. அவங்களுக்கு படிப்பறிவும் கொடுக்கப்படலை, கல்லூரிக்கோ அதாவது பள்ளிக்கூடங்களுக்கு கூட அனுப்பப்படவில்லை. அவர்கள் வீட்டிலே முடங்கி கிடந்தார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சொல்லப்பட்ட பழமொழி தான் இது, பொம்பளை சிரிச்சா போச்சு, நீ சிரிக்கக்கூடாது சத்தமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மகாபாரதத்தை கூட ஒரு செய்தியை இதோட தொடர்பு படுத்தி சொல்லுவாங்க. எப்படின்னா, பாண்டவர்கள் வந்து இந்திரபிரஸ்தத்துல அவங்களுக்குன்னு ஒரு அரண்மனையை நிர்மாணிப்பாங்க. அரண்மனையை பாண்டவர்களோட மனைவி திரௌபதி என்ன செய்வா, அவளும் இருப்பா அந்த இதில். அப்போ அதை நிர்மாணிக்கும் பொழுது அந்த அரண்மனைக்கு வந்து யார் அந்த கௌரவர்களை வரவழைப்பார்கள், அவங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருப்பாங்க வாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி அந்த கௌரவர்கள் வரும் பொழுது அதில் துரியோதனன் என்ன செய்வான்னா, துரியோதனன் அந்த தரையை பார்த்து, தரை வந்து அந்த பளிங்கு தரை அவ்வளவு வழுவழுப்பா இருந்த அந்த தரையை பார்த்து அது தண்ணீரை போன்று அவனுக்கு தோற்றம் அளிச்சிருக்கு. மாய தோற்றம் பார்க்குறதுக்கு தண்ணீரா தரையா, ஒருவேளை தண்ணீர் தான் விட்டுருக்காங்க போல நினச்சி அவன் என்ன செய்வான், சற்று ஆடையை வந்து லேசாக தூக்கி, லேசாக கையை வச்சு அப்படியே லைட்டாக ஆடையை அவன் உடுத்திருந்த ஆடையை தூக்கியிருக்கான். அப்பவுமே என்ன செய்திருக்கா, திரௌபதி பார்த்து அதை பார்த்து அவளுக்கு சிரிப்பு வந்திருக்கிறது. ஆனால் அவன் என்ன செய்தான், அப்படி தூக்குனா அதில் லேசாக தடுமாறி விழுந்திருக்கிறான். விழுந்த உடனே அந்த இடத்துல இந்த திரௌபதி என்ன செஞ்சான்னா சத்தமா சிரிச்சிட்டா. சிரிக்கக்கூடாது, இப்படி சிரிக்கக்கூடாத இடத்துல சிரிச்சனா, அதாவது திரௌபதி சிரிச்சதுனால தான் மகாபாரத போரே வந்துன்னு சொல்லுவாங்க. இந்த காரணத்தை தான் சொல்லுவாங்க. அதாவது அதான் பொம்பளை சிரிச்சா போச்சு, அதனால எவ்வளோ பெரிய அழிவு, அதாவது பாண்டவர்களோட வம்சமே அழிஞ்சு போச்சு. அதனால அதாவது இவ என்ன செய்வான்னா சிரிச்சதுனால அதை வஞ்சகமா வச்சுட்டு தான், மனசுல வன்மமா வச்சுட்டு தான் இந்த துரியோதனன் என்ன செய்வான்னா கடைசியில் ஒரு தடவை அவங்க அந்த சூதுல தோல்வி அடைந்த பிறகு அவளை அந்த திரௌபதி அவர்கள் கைக்கு போனப்ப என்ன செய்வாங்கன்னா துச்சாதனை வச்சு துகில் உரிவாங்க. துகில் உரியும்போது கூட இவன் துரியோதனன் எந்த ஒரு இதுவும் சொல்லாம பேசாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த வன்மம் தான். அதனால பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இதுவும் அதாவது சிவகாமியின் சபதம்னு சொல்லி கல்கி அவர் எழுதின ஒரு புதினத்துல அதுல கூட அந்த சிவகாமி வந்து ஒரு நடனக்காரி, நாட்டியம் ஆடுகின்ற பெண், நாட்டிய பெண். அவள் நன்றாக நடனம் ஆடுவாள். அவள் என்ன செய்வான்னா தாயில்லா குழந்தையாக அவங்க அப்பா கிட்ட தான் வளர்ந்துட்டு இருப்பாள். வளர்ந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அவ ரொம்ப வெகுளியா இருப்பா. அதனால அவ என்ன செய்வான்னா சில நேரங்களில் சத்தம் போட்டு சின்ன ஒரு பருவ வயசுல அவ சத்தம் போட்டு சிரிக்கிற ஒரு இடத்துலலாம் அவங்க அப்பா வந்து இந்த பழமொழியை வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, அம்மா பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சொல்லுவார். ஆனா அவளுக்கு வந்து அந்த இதுக்கான அர்த்தம் வந்து தெரியல. அவ அதை ரொம்ப இது பண்ணலை, அதை எடுத்துக்கல. அதனால அந்த சிவகாமி என்ன செய்வான்னா கடைசியில அவ ரொம்ப வெகுளியாவே இருந்ததுனால அவங்க அப்பா சொன்ன பழமொழி எதையுமே அவள் காதுக்கு ஏறலை. அதனால கடைசியில் அவ வந்து ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டு தனி மனுஷியா ஒண்டியா தனி ஆளாக தான் எனக்கு தனிமரமாக நிற்க வேண்டிய நிலைமையாயிடுச்சு. தனிமரமாக ஒரு கோயிலில் நேர்ந்து விடப்பட்ட ஒரு தாசி பெண்ணா, ஒரு நாட்டிய பெண்ணாக தான் அவளுடைய வாழ்க்கை முடிந்தது. அதனால தான் பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம் இந்த பெண்கள் சிரிக்கிறது தான் அது காரணம் அப்படின்னு கிடையாது. என்னன்னா பொன் பிள்ளை, பொன் பிள்ளை தான் பெண் பிள்ளை, பொன் பிள்ளைங்க தான் பொம்பளைன்னு ஆச்சு. பொன் பிள்ளைனா தங்கத்துக்கு ஒப்பானவர்கள், இந்த ரொம்ப மேன்மை பொருந்தியவர்கள் இந்த பெண்கள். அவங்க சிரிச்சா போச்சுன்னா என்னன்னா இந்த பெண் பிள்ளைகள் வந்து அவங்க நல்லா சிரிச்சு மன மகிழ்ச்சியோடு புன்னகையோடு இருந்தார்கள்னா அந்த வீட்டில் உள்ள துக்கமோ எந்த ஒரு கெட்ட இதுவுமே வந்து எல்லாமே மாறி போயிடும், எல்லாமே போச்சு, துன்பங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். சூரியனை கண்ட பனி போல எல்லாமே விலகி போயிடும். அதுதான் பொன் பிள்ளை சிரித்தால் போச்சுங்கிறதான் மருவி பொம்பளை சிரிச்சா போச்சுன்னே வந்துருச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான பொருள் வந்து, அதாவது இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறது எப்படி சொல்லுவாங்க? பொம்பளை பிள்ளை சிரிக்கக்கூடாது, பொம்பளை பிள்ளை சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இனி புகையிலையே ஏன் இது கூட சொல்லியிருக்காங்க? புகையில வந்து ரொம்ப இப்போ தற்காலத்தில் புகையிலெல்லாம் சாப்பிடக்கூடாது, பான் பராக்கு இந்த இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, புகையிலை சாப்பிட்டா கன்ன புற்றுநோய், வாயில் புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்க தான் சொல்கிறாங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் மக்கள் வந்து சாப்பிட்ட உடனே வெற்றிலை பாக்கு அதோட சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு புகையிலையும் போடும் பழக்கம் உண்டு. ஆனால் அந்த காலத்தில் எந்த மக்களுக்குமே இந்த புற்றுநோயெல்லாம் அதிகமாக வந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க நல்லா உழைப்பாங்க, இதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றுமே செய்யாது. அந்த புகையிலைக்கு என்னன்னா ஒரு காரத்தன்மை உண்டு. காரத்தன்மைனா புகையிலை பொதுவாகவே காரத்தன்மையோடு இருக்கும். இன்னொன்று புகையிலையில் வந்து வாசனை, ஒரு வித வாசனை இருக்கும். அதை எதில் கடையிலலாம் வாங்கினா இப்போ கூட அந்த புகையில கொஞ்சம் நல்ல நீர்ச்சத்தோடு தான் இருக்கும். அது எதில் வச்சுருப்பாங்கன்னா வெட்டி வெட்டி அதை இது பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் இனிப்பும் சேர்ந்த மாதிரில தான் இருக்கும். அது எதுலன்னா ஒரு வாழை தடையில் தான் பொதிந்து மூடி அப்படி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா அதோட வாசனையும் போயிடக்கூடாது, காரத்தன்மையும் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். காரத்தன்மை போகலைன்னா தான் போடுறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் நல்லா, இல்லைன்னா ஒரு பயனும் கிடையாது. ஆனால் இதை திறந்து வச்சிட்டோம்னா, விரிச்சா அந்த வாழை தடையை வந்து திறந்து அப்படியே புகையிலே போட்டுட்டோம்னா புகையிலையும் வறண்டு போய்விடும். என்னொன்று அதோட மணம் போயிடும், அதோட குணம் என்னென்னா காரத்தன்மையும் போயிடும். அப்போ அது ஒன்றுமில்லாத ஒரு பொருளாகிவிடும். அதனால தான் புகையிலை விரிச்சா போச்சு. இதை தான் இந்த பழமொழியை தான் அந்த காலத்திலே பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான நம்ம அர்த்தத்தை நன்றாகவே தெரிந்து கொண்டோம். வணக்கம்.